மகளே, நான் பாபாவையே நம்பினேன், நடக்காமல் போய்விட்டது. இயேசுவிடம் ஓடுகிறேன் என்று அங்கே ஓடுவதும் அங்கிருந்து இங்கே ஓடி வருவதும் வீணானது. நம்பிக்கை இல்லாதவனாக அலைபாயும் மனம் உள்ளவனாக உள்ளவன் எங்கு போனாலும் எதுவும் நடக்காது. அன்பும் அடக்கமும் உள்ள பக்தர்களை காப்பாற்றி அவர்களுடைய மனோரதங்கள் அனைத்தையும் பாபா பூர்த்தி செய்வதோடு அவர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் வழி செய்வார் என சச்சரிதம் கூறுகிறது. மனமாகிய தேர் என்பதே மனோரதம். ஒரு தேர் ஓடும்போது எத்தனையோ விஷயங்கள் அதை கடந்து போகும். இதை பேருந்து, ரயில் போன்றவற்றில் பிரயாணம் செய்யும் போது நாம் பார்த்திருக்கலாம். இவ்வாறு மனதில் தோன்றி உடனே மறைந்து போகின்ற விஷயங்களை கூட சத்குருவாகிய சாய்பாபா மறக்காமல் நிறைவேற்றி தருவார் என்கிறது சச்சரிதம். நீங்கள் நினைத்த, ஆசைப்பட்ட, விரும்பிய அனைத்து விஷயங்களையும் நிறைவேற்றுவார். அவ்வாறு செய்தபடியே ஆன்மீகத்திலும் உமது நிலையை உயர்த்துகிறார் என்கிறது சச்சரிதம். எனவே அவர் திருவடிகளில் சரணாகதியை அடைந்து அவரே கதி என வாழும் வாழ்வை தேர்வு செய்யுங்கள். வாழ்வில் வருகின்ற இன்பத் துன்பங்கள் அனைத்தையும் அவர் தருகிறார். அதனால் வரும் பாரங்களையும் அவர்தான் சுமக்கிறார் என்ற எண்ணத்தை மனதில் வளர்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஜபம் செய்து நம்பிக்கையை, பக்தியை வளர்த்து கொண்டே வாருங்கள். ஒரு நாள் அனைத்தும் பூர்த்தியாகி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குகின்ற நிலை உண்டாகும். அவனாலே அனைத்தும் சித்தியாகி உங்களை உயர்த்தி பிடிக்கும். ஓம் சாய்ராம்.